உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காலையிலே பாமா ப- ப- பறிக்க வந்தேன், பறித்து முடிச்சிட்டேன். பக்கத்தில் பார்த்தா ஒரு சிறப்பான ஒரு தரமான சம்பவம் ஒன்று இருக்குது. வாங்க, நீங்கள் வீடியோக்களையே பாருங்கள், அது என்ன
உள்ள வெள்ளையர்னு காளான் தெரியுது பாருங்க. தெரியுது, உள்ள தெரியுதா? எல்லாமே காளான் தான். இந்த காளானை பிடுங்க நம்ம நண்பர் ஒருத்தர் வருகிறான் பாருங்க. அவன் சொல்லிட்டான், நான் காளான் பிடுங்காமல் போக மாட்டேன் அப்படின்ட்டான். நான் முதல்ல காளானை தான் பிடுங்க, எனக்கு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் எனக்கு வேலை அப்படின்ட்டான். சொன்னோன்னா அதே மாதிரி தான் நடக்கு. ரவி, இனி ம- மலாய்க்கா சப்பானம்மா இனி காளான்.
Ini cendawan. Cendawan.
Malaika.
Ah,
ஆ, இனி குட்.
Ini parah.
ஆ, பார்த்தீங்களா? இருந்துட்டான், இருந்துருச்சுட்டான் நண்பா, எனக்கு காளான் தான் மொதல் முக்கியம் அப்படின்ட்டான். பாருங்க எவ்வளோ பதவலாக இருக்குது, அதுக்குள்ளேயும் பிடுங்க தான் பாருங்க. எனக்கு வேண்டாம்ட்டான். எனக்கு ஏற்கனவே காளான் ஒரு நாலு காளான் பிடுங்குன்னு இருக்குது. நாலு காளான் மட்டும் போதும். நாலு காளானே நச்சுன்னு நறுக்குன்னு ரெண்டு பச்சை மிளகாயும் ஒரே ஒரு பல்லாரி ஒரு முட்டை உடச்சி இது பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ரவி சினிமில்ல
Hah?
நீ ஏட்டால தலைவர் காளான் மட்டும் விட மாட்டான். என்னத்தை விட்டாலும் காளான் மட்டும் விட மாட்டான். ஒரு சில காளான்லாம் கட்டில் நம்ம ஊரில் இந்த மாதிரி கட்டில் பூச்சி அடிச்சிருக்கு. இதெல்லாம் நல்ல காளான். நம்ம மொத்தமாக வச்சுருக்கிறதெல்லாம் எல்லாம் கிடையாது நல்ல காளான். அவங்க எல்லாம் பிச்சு பிச்சு பார்த்து தான் வைப்பாங்க.
Ini problem.
Problem அப்பா பாருங்க, பூச்சி இருக்கு பார்த்தீங்களா?
விவசாயி செல்லத்துரை channel subscribe, comment and share.